இந்த வீடியோ எல்லாம் வெறும் உசுபாதிக்காகத்தான். இது யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்லை.
தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது.
அம்மி வேலைக்கு போக டைம் ஆயிட்டு உடம்பு.
கொரோனாவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாக கூறப்படும் நாடுகளில் கூட மீண்டும் கொரோனா பரவுகிறது என்ற ஒரு காரணத்தை சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சற்று முன்னர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார்.
ஓய் மம்மி, கண்ணை கலட்டி வச்சிருக்கியா? ரெடி ஆயிட்டு நிக்கன்.
மக்கள் அனைவரும் அலட்சியமாக இருக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் கொரோனாவின் மூன்றாவது அலையை தவிர்க்க முடியும் என்று அவர் கூறியிருந்தார்.
இதுக்கு ஒரு குறைச்சலும் இல்லை, மாஸ்கை போட்டுட்டு போங்க. என்ன மம்மி நீ மாஸ்க் போட்டுட்டு போனாங்கடா மகளை சைட் அடிப்பாங்களா?
இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை வெளியாகியிருக்கிறது.
என்ன பண்ண ஒரு நாளைக்கு கொரோனாவோட வந்து நிற்க போறேன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு பேருக்கு கொரோனா தொற்று கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கண்டறியப்பட்டிருக்கிறது.
ஃப்ரீயா விடு மம்மி, அதெல்லாம் ஒன்றும் வராது.
ஒரே நாளில் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தாறு பேர் நோய் தொற்றில் இருந்து கடந்த மூன்று நான்கு நாட்களாக தமிழகத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை படி.
பாய் பாய். வந்ததும் வந்துட்டு கொரோனா, கையில் பத்து காசுக்கு வழி இல்லை. இன்றைக்கு எவனாச்சும் மாஸ்க் போடாம வரட்டும், கொடுக்குற அடியில கையில இருக்கிற காசை கொடுத்து ஓடணும். ஐயோ போலீஸ்! காதலும் கத்தரிக்காயும் மாஸ்க் இல்லாம அடி வாங்குறதுக்கு எற ஓட்டத்தை. நில்லு நில்லு. மம்மி அப்பவே சொன்னது மாஸ்கை போட்டு போட்டு, நம்ம தான் கேட்கல. கொரோனா உண்ட வீட்டுக்காரனா வாயை பொழந்துட்டு போறாய். மஸ்கங்க சார், சார் மஸ்கங்க. சாரி சார், மாஸ்க் வாங்குறதுக்கு தான் சார் போய் கொண்டிருக்கேன். பார்த்தா பாவம் மாதிரிக்காய் திரும்ப ஒன்று மாஸ்க் இல்லாமல் காணக்கூடாது. Thanks sir. இனி மாஸ்க் இல்லாமல் வர மாட்டேன் சார். கிளம்பு கிளம்பு. ஓகே ஓகே, போயிட்டு வரேன் சார். வெளியில் போயிட்டு வந்திக்கா, குளிச்சுட்டு வா போய். டயர்டாக இருக்குது, குளிக்கையில சாப்பிட போகிறேன். எப்ப சொல்லு பேச்சு கேட்டிருக்கா, போய் கட்டிக்கோ.
One week later.
நான் தான் மாஸ்க் போடாம வெளியில் போயிட்டு அம்மாவுக்கு கூட நான் கொடுத்துட்டேனே.
பத்தி எரிஞ்ச உந்து.
அனைவருக்கும் வணக்கம். உலகின் பல கோடி மக்களின் உயிரை கொன்று வரும் கொரோனா என்னும் கொடிய நோயின் அறிகுறியாக தொடர்ச்சியான இருமல் இருக்கும், காய்ச்சல் இருக்கும், சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படும், உடல் சோர்வு, தலைவலி, மூக்கடைப்பு, தும்மல், சளி மூக்கினால் வடிதல் போன்ற அறிகுறிகள் காணுமெடுத்து உடனடியாக வைத்தியரை நாடவும் சிகிச்சை பெற்றுக்கொள்ளவும். வெளியில் செல்வதாயின் கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்லவும். கைகளை அடிக்கடி நன்றாக சவக்காரம் விட்டு கழுவவும். நன்றி.
எனும் கொடிய நோயின்.
ஏனம் கொடி
உணர முடியாமல் இருக்கும்.
திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. உடனடியாக வைத்தியரை நாடவும்.
உடனே.
உடனடியாக, உடனடியாக
உடனடியாக.
வைத்தியரை.